மகாவிஷ்ணுவின் கால்களை லட்சுமி தேவி பிடித்திருப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா வழக்கமாக பெருமாள் பள்ளி கொண்டிருக்கும் ஆலயங்கள் அனைத்திலுமே மகாலட்சுமி தாயார் அவரது திருவடிகளை பிடித்தபடியே காட்சி தருவார் பெருமாள் நின்ற கோலத்திலோ அல்லது அமர்ந்த நிலையிலோ காட்சி தரும் ஆலயங்களில் மட்டுமே மகாலட்சுமி பல்வேறு திருநாமங்களில் தனி சன்னதியிலிருந்து அருள் செய்வார் திருப்பாட்கடலிலும் மகாலட்சுமி தாயார் மகாவிஷ்ணுவின் பாதங்களை பிடித்தபடியே அமர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது பெருமாள் மகாலட்சுமியை தவிர வேறு எந்த தெய்வங்களும் இது போன்ற கோலத்தில் காட்சி தருவது கிடையாது ஏன் காக்கும் கடவுளான பெருமாளும் செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமியும் இப்படி ஒரு கோலத்தில் காட்சி தருகிறார்கள் இதன் உள் அர்த்தம் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் கணவன் மனைவி உறவு என்பது மிகவும் புனிதமானது அந்த உறவில் இருவர்களும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழும் வாழ்க்கையே சிறந்தது அந்த வகையில் திருப்பாட்கடலில் விற்றிருக்கும் மகாவிஷ்ணுவின் காலை அவரது மனைவி மகாலட்சுமி பிடித்து விடுவது போன்ற பல்வேறு கோவில்களில் சிற்பம் மற்றும் உருவப்படங்களை நாம் பார்த்திருப்போம் மகாவிஷ்ணுவும் லட்சுமி தேவியும் அன்பான ஒரு சிறந்த தம்பதிகள் அதாவது கணவனின் காலை மனைவி பிடித்துவிட்டால் அவர்களின் குடும்பத்தில் சொத்துக்கள் செல்வங்கள் வந்து சேரும் என்பது உண்மை என்று கூறுகின்றார்கள் ஆண்களின் முட்டிப்பாகம் முதல் பாதத்திற்கு முன்பாக உள்ள கணுக்கால் வரை உள்ள பகுதி சனி கிரகத்தின் ஆளுமைக்கு கீழ் வருகின்றது அதே சமயம் பெண்களின் கைப்பாகத்தை சுக்கிரனின் ஆளுமைக்கு உட்பட்டதாக முன்னோர் ஜோதிட ரீதியாக கூறியுள்ளார்கள் ஆண்களின் முட்டிப்பாகம் முதல் கணுக்கால் வரை உள்ள பகுதி மட்டும் சனி கிரகத்தின் ஆளுமைக்கு உட்பட்டிருப்பதால் இந்த பகுதியில் பெண் என்ற சுக்கிரனின் கைகள் பட ஆணுக்கு பணம் சிறிது சிறிதாக வந்து சேரும் இதனால்தான் செல்வத்திற்கு அதிபதியான லட்சுமி தேவி மகாவிஷ்ணுவின் கால்களை பிடித்து விடுவதாக சிப்பங்கள் மற்றும் ஓவியங்கள் வரைந்து வைத்துள்ளனர் என்று நமது முன்னோர்கள் கூறுகின்றார்கள் சனி பகவான் என்பவர் நாம் செய்யும் நன்மை தீமைகளுக்கு ஏற்ப துன்பங்களை தரக்கூடிய கிரகமாக விளங்குபவர் சனி பகவான் ஆனால் சுக்ரன் சுக போகங்கள் செல்வத்தை வழங்கக்கூடிய கிரகம் சனியின் ஆதிக்கம் அதிகரிக்காமல் இருக்க மகாலட்சுமி அவர் ஆதிக்கம் செலுத்தும் இடமான கணுக்கால்களை பிடித்து அழுத்துகிறார்கள் இதனால் பெருமாள் மற்றும் மகாலட்சுமியை வழிபடுபவர்களுக்கு சனியின் பாதிப்பு இருக்காது மாறாக சுக்கரனின் ஆதிக்கம் அங்கு ஓங்கி இருப்பதால் செல்வ வளம் அதிகரிக்கும் இதனால் தான் பெருமாள் கோவிலுக்கு சென்றால் முதலில் தாயாரை வணங்கிவிட்டு பிறகு பெருமாள் சன்னதிக்கு சென்று அவரின் பாதங்களை தரிசித்துவிட்டு பிறகு முகத்தை பார்த்து தரிசனம் செய்துவிட்டு வரவேண்டும் என சொல்கிறார்கள் எப்போதும் உண்மையே பேசுபவர்கள் சுத்தமாக இருப்பவர்கள் வீட்டை அழகாக வைத்துக் கொள்பவர்கள் பெரியோர்களுக்கு மரியாதை கொடுப்பவர்கள் இரக்கமுள்ளவர்கள் மற்றவர்களுக்கு உதவுபவர்கள் புறம் பேசாதவர்கள் குழந்தைகளை துன்புறுத்தாதவர்கள் என இவர்கள் வீட்டில் லட்சுமி தேவி ஆனந்தமாக வசிப்பாள் என புராணங்கள் கூறுகின்றன லட்சுமி என்றாலே அழகு என்றுதான் பொருள் எல்லா அழகான இடங்களிலும் லட்சுமி வாசம் செய்கிறார்கள் நிறைந்து நிற்கும் நெல் வயல் சுத்தமான மாட்டுத்துல்வம் நீர் நிறைந்த ஆறு குளங்கள் மகிழ்ச்சியான வீடு என இயற்கை அழகு கொஞ்சும் இடங்கள் எல்லாம் மகாலட்சுமி தாயார் இருக்கும் இடம்தான் மிக புனிதமான உறவாக போற்றப்படுவது கணவன் மனைவி உறவே ஆகும் அந்த உறவில் இருக்கும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழும் பொழுது வாழ்க்கை சிறப்பானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும்